பாருங்களேன் என்ன. நான் அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது. இந்த அளவுக்கு போத்திட்டு உங்க கமெண்ட் எல்லாம் நான் படிக்க மாட்டேன். காலையில இருந்து செம வேலையா இருந்து ஒரே அழுத்து வண்டிய ராஜபாளையத்துலேருந்து சென்னைக்கு எடுறா வண்டியன்னு எடுத்து வந்து சீனை முடிச்சிட்டேன் உன்னை. உன் குதிரை நீ வச்சிருக்கிய 2 குதிரை, எத்தனை குதிரை வச்சிருக்க? 2 குதிரை. அந்த 2 குதிரையோட ஒரு குதிரையோட காலை உடச்சி சூப்பு வச்சு நான் குடிக்க போறேன். பெரிய குதிரை இருக்குல்ல, அந்த பெரிய குதிரையோட காலை உடச்சி சூப்பு வச்சு நான் குடிச்சு அப்பதான் எனக்கு ஆத்ம திருப்தி ஆகும். பாக்குறியா? காலை மட்டும் உடைப்பேன்னு நினைக்கிறியா? முடிஞ்சா மொத்தமா உடச்சி சூப்பு வைப்பேன். பாக்குறியா? நீ எல்லாம் சொல்லுவ சும்மா வாயில இப்படி இப்படி இப்படின்னுட்டு பேசுவ. நான்லாம் செய்வேன். யாருக்கெல்லாம் குதிரைக்கால் சூப்பு வேணும்? யாருக்கெல்லாம் குதிரைக்கால் சூப்பு வேணும்? உனக்கு குதிரைக்கால் சூப்பு வேணுமா?
சரி.
ஒரு 6 மாசம் வெயிட் பண்ணு. 6 மாசம் ஒரு வருஷம் வெயிட் பண்ணு. குதிரைக்கால் சூப்பு பண்ணி தரேன்.
நீங்க சொல்றத பார்த்தா அங்க யாராவது உண்மையாவே நம்ம அதை சாப்பிடுவோம்னு நினைச்சுக்க போறாங்கக்கா. யாரை கால்
ம்.
அக்கா தங்க பாண்டிங் சூப்பர் அக்கா. தேங்க்யூமா.
அப்படியா? உட்காந்து நான் அழுவனே. நீ யாரு? ம். நீ ஒரு தே, நீ ஒரு வேசி. நீ ஒரு தே, நீ ஒரு வேசி, நீ ஒரு விபச்சாரி. திருப்பூர்ல பக்கத்து வீட்டு பசங்களெல்லாம் உன்னைய கண்டாலே அவ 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 புருஷனை முந்தானிய போட்டு மூடி இழுத்துட்டு போவாளுங்க. அப்படியாப்பட்ட ஊர் மேல வந்த ஊர் மேல போனவ. ம். அப்படியாப்பட்ட பச்சை தேவடியா நீ. நீ பேசுறதுக்கெல்லாம் இங்க உட்காந்துட்டு ஃபீல் பண்ணுவோமா? ஆனா அதுக்காக உன்னை சும்மாலாம் விட்டுருவோமா? என் வீட்டு வாரிசை தொட்டிருக்க. சும்மாலாம் விட்டுருவோமா? என் வீட்டு வாரிசை தொட்டிருக்க. என் வீட்டு வாரிசை தொட்டிருக்க. உன் குதிரை காலோட சூப்பு வேணும் எனக்கு. குடிப்பேன் குதிரைக்கால் சூப்பு. முடிஞ்சா குதிரைய மொத்தமா முடிச்சு கூட குடிப்பேன் சூப்பு. உனக்கு குதிரை ரத்தம் வேணுமா?
எனக்கு உள்ள மக்கள் என்னால உள்ள காப்பி போடவே முடியல.
ஏக்கா காப்பி குடிக்கும்போது அப்புறம் வேற எதனா கன்றாவியா ஞாபகம் வரும்க்கா.
குதிரை ரத்தம் வேணுமா?
இல்ல, எனக்கு எந்த ரத்தமும் வேணாம்.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அந்த குதிரை கொரவலைய அப்படியே கடிச்சு துப்பி அந்த ரத்தத்தை நான் குடிப்பேன்.
ஐயோ.
புரியுதா? குதிரையோட ரத்தத்தை நான் குடிப்பேன். புரியுதா? அவ்வளோதான் செய்வேன். அது என்னுடைய விதிக்கு அப்பாற்பட்டது. இருந்தாலும் நான் அதை செய்வேன். குதிரை ரத்தத்தை நான் குடிப்பேன். அப்பதான் நீ என்னோட உண்மையான உருவத்தை பார்ப்ப. சரியா? நான் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லவளோ அவ்வளோக்கு அவ்வளோ மோசமானவ. ஒன்னா நம்பர் சைக்கோ. ஆமாம், ஒன்னா நம்பர் சைக்கோ நான். நான் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லவளோ அந்த அளவுக்கு ஒன்னா நம்பர் சைக்கோ. குதிரை ரத்தம் வேணும் எனக்கு. சரியா? நீ டொக்குட்டி டொக்குட்டி டொக்குட்டின்னு ஓட்டிக்கிட்டு இருக்க பாரு ஒரு குதிரை. அந்த குதிரையோட ரத்தம் எனக்கு வேணும். இந்த ரத்தத்தை குடிச்சு என் தாகத்தை தீர்ப்பேன். ஐய், உன்னோட இதுக்கு எல்லோ சிம்பிள் விழுந்துற போதுரி.
வராதுன்னா இப்ப அது $1 கூட வராது.
$1 போச்சா உனக்கு? போச்சா போச்சா? ம். ஆமாம், என் சேனலில் சொன்னேன்னா $10 போயிடும். உன் சேனலில் சொன்னால் $1 தான் போகும். ஆனால் உன் சேனல்லே சொல்லிடுறேன். ம். இங்கே என்னோட மக்கள் யாரும் என்னை தப்புன்னு சொல்லவே மாட்டாங்க.